சாமி, விருச்சிகம் வாழ்வில் அனைத்தும் கிடைத்திட எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன மந்திரத்தை சொல்லணும்?
இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்கள் சேர்க்கை என்பது மிக மிக முக்கியமானது. விருச்சிக ராசி மண்டலத்தில் செவ்வாய் கேது இணைந்திருந்தால் அவர்களுக்கு ஆட்டிசத்தில் குழந்தை பிறப்பது.
எந்த ராசிக்குனாலும் சரி.
தேவையில்லாமல் குழப்பமடைய வேண்டாம்.
சாமி, இவங்களுக்கு வாஸ்து சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனை சாமி?
மாதவிடாய் பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் கட்டாயம் வாயுமுனை பாதிக்கப்பட்டிருக்கிறது.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சாமி?
திருப்பூர் பெருமாநல்லூர் பக்கத்துல ஒரு குமரன் குன்று அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவில்ல போய் சஷ்டி அன்னைக்கு
இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம்
ஓம் ஐம்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
சாமி, விருச்சிகம் வாழ்வில் அனைத்தும் கிடைத்திட எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன மந்திரத்தை சொல்லணும்?
விருச்சிகத்தோட best கேரக்டர் என்ன, ப்ளஸ் என்ன, மைனஸ் என்னன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு அவங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய கோவில்கள், ப்ளஸ் வந்து அவங்க வாஸ்து ரீதியாக அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சரி பண்ணலாம். வாஸ்து ரீதியாக அவங்க என்னெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்றதையும் பார்க்கலாம். அதை சரி பண்ணுறதுக்கு என்னங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மந்திரத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து 8வது ராசி மண்டலம் விருச்சகம். செவ்வாய் வந்து 1, 8க்கு அதிபதி. முதல் ராசி மண்டலமான மேஷத்துக்கும் அவர் தான் அதிபதி. 8வது ராசி மண்டலமான விருச்சகத்துக்கும் அவர் தான் அதிபதி. விருச்சக ராசி மண்டலத்துக்கு செவ்வாய் எங்க இருக்கிறாரோ அதை பொறுத்தே இவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது. செவ்வாய் எந்த மாதிரி இருக்கிறார், இவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் 3, 8, 12 மறைகிறாரா அல்லது நீச்சம் அடைகிறாரா, கடகத்தில் நீச்சமாகறாரா, இல்லை மகரத்தில் உச்சமாகிறாரா, அவர் யோகாதிபதியாக இருக்கிறாரா, கரணநாதனாக இருக்கிறாரா, இல்லை முடக்கத்தில் போய் மாட்டிக்கிறாரா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. நீங்கள் வந்து பொதுவாக வந்து விருச்சக ராசிக்காரனுடைய பொதுவான கேரக்டர் வேணால் நம்ம சொல்லாமே தவிர ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் அது முழுமையான என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம இது பண்ணிக்க முடியும்.
நிச்சயமா விருச்சிக ராசி பொதுவான குணங்களே சொல்லுங்க சார்.
ஆமாம், இப்போ வந்து கோச்சார் ரீதியாக அவங்களுக்கு வந்து என்ன கிரகம் திசை நடத்துகிறது, புத்தி நடத்துகிறது, இதெல்லாம் வந்து நம்ம நல்லா பார்க்க வேண்டியது. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் சமீதம் வந்து காடு மலைகள் சார்ந்த ஒரு ராசி மண்டலம். மர்மசான உறுப்புகள் எல்லாம் விருச்சக ராசி மண்டலம் தான் பார்க்குறோம். விருச்சக ராசி மண்டலம் சிறப்பாக இருந்தால் நீங்கள் வந்து பெருசாக உங்களுக்கு வந்து உடல் நோய்கள் எதுவும் பெருசாக இல்லை. ஒருவேளை விருச்சக ராசி மண்டலம் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் இவங்களுக்கு வந்து மர்மஸ்தானங்கள்ல பிரச்சனைகள் வர்றது. விருச்சக ராசி விருச்சக லக்னத்துக்கே அதை வந்து நம்ம பார்க்குறோம். மர்மஸ்தானங்கள்ல இவங்களுக்கு பிரச்சனையாவது, அங்கே பால்வினை நோய்கள் ஏதேனும் வர்றது, வெளியில் போய் சொல்ல முடியாத அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஏதேனும் பிரச்சனைகள் வர்றது, அதை வந்து நம்ம அதில் பார்க்குறோம். அது வராமல் இவங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஏன்னா அதை பற்றி பெரிதாக எங்கும் பேசப்படவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து இப்போல்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டாக்டர்ஸை போய் கன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் டாக்டர்ஸ் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க. இதில் என்னன்னா ஒரு சில மருந்து மாத்திரைகள் இவங்களுக்கு ஒத்துக்காம நிறைய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுறதையும் அதனால மன உளைச்சலுக்குள்ளே போகிறதையும் வந்து பார்க்குறோம். நீங்கள் வந்து செவ்வாயே வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு, இவங்க வந்து நெருப்புனால விருச்சக ராசிக்காரங்க பாதிக்கப்படுறது, இவங்க வீட்டில் யாராவது ஃபயர் ஆக்சிடென்ட்ல இதுக்கு முன்னாடி இவங்க பரம்பரையில் யாராவது ஃபயரில் இறந்து போயிடுறது, இல்லைன்னா இவங்க பண்ணக்கூடிய தொழில் நிறுவனங்களில் தீப்பிடிச்சுக்கிறது, வீட்டில் தீப்பிடிக்கிறது, இவங்க வந்து இந்த ஃபயரில் இவங்க எதை ஏதாவது பாதிக்கப்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். விருச்சிகம் வந்து நெருப்பு. இந்த காடு எப்படி தீப்பற்றி எரிகிறதோ, காடு வந்து பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சிருச்சுன்னா அணைக்கிறது சாதாரண விஷயமாக இல்லை. அந்த மாதிரி இவங்க வாழ்க்கையில நொடி பொழுதுல சில விஷயங்கள் வந்து சாம்பலாகிவிடும். இவங்க வந்து பெரிதாக கட்டி வைத்திருந்த கற்பனை கோட்டைகள் எல்லாம் ரொம்ப நொடி பொழுதுல கற்பனைகளாக சாம்பலாக ஆகிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம். அதே போல விருச்சிகம் என்பது மண்ணு, செவ்வாய் என்பது மண்ணு, சகோதரம், உடன் பிறந்த சகோதரம், உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், மனத்தின் இயக்கம், இதெல்லாம் வந்து செவ்வாயாக நம்ம வந்து பார்க்கிறோம். அதே போல திருமண வாழ்க்கையில் எவ்வளவு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்ங்கிற பாற்றை செவ்வாய் வந்து இயக்குது. நீங்க கணவன் மனைவி எவ்வளவு அந்யோன்யமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் செவ்வாய் முடிவு செய்கிறார். ஸோ விருச்சிக ராசி மண்டலம் பாதிக்கப்படாமல் இருந்தால் இவங்க வந்து வாழ்க்கையில ஓஹோன்னு வந்துடுறாங்க. நல்ல மனம் படைத்தவங்களாம் இருக்காங்க. அடுத்தவங்களை வந்து மேலே தூக்கி வச்சிடுறாங்க. நல்ல காடு மலைகள், இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டேட் வாங்குறது, எஸ்டேட்ல குடியிருக்கிறது, இந்த குளிர் பிரதேசங்களில் போய் தொழில் பண்ணுறது, கொடைக்கானல் இருக்குது, ஊட்டி இருக்குது, அங்கே போய் இந்த தேயிலை எஸ்டேட் வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பார்க்குறோம். விருச்சகம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த தவறான காளான்கள்லாம் போய் பயன்படுத்துறது, நல்ல நண்பர்கள் சேர்க்கை இல்லாமல் போதை காளான்கள்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் மாட்டிக்கிறது, அதில் போய் இந்த வழக்குகள்லாம் மாட்டி அசிங்கப்படுறது, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த நட்பு சேர்க்கைங்கிறது விருச்சகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நண்பர்கள் நல்ல நண்பர்களாக கிடைத்து விட்டால், பாப்பா அங்கே ஒரு எஸ்டேட் கிடைக்குது, வாங்கி தேயிலை ஏதாவது நம்ம டீத்தூள் ஏதாவது தேயிலை பறித்து விற்கலாம், இல்லை ஒரு கேரட் போடலாம், ஒரு கோஸ் போடலாம், ஒரு உருளைக்கிழங்கு போடலாம். அந்த மாதிரியான நட்பு வட்டங்கள் அமைவதும் இதை விருச்சகத்துக்கு நல்ல நட்பு வட்டம் அமைந்தால் இது நடக்கும். மோசமான நட்பு வட்டங்கள் அமைந்து அந்த குளிர் பிரதேசங்களுக்கு ஜாலியாக பார்ட்டி என்ஜாய் பண்ணுறதுக்கே நான் வந்து ஊட்டி போகிறேன், கொடைக்கானல் போகிறேன், அங்கே வந்து தேவையில்லாமல் அவங்கள அழைச்சிட்டு போகிறேன், இவங்கள அழைச்சிட்டு போகிறேன்னு போகிற வழியில் எத்தனை பேர் ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க. நீங்கள் வந்து மது போதையில் போய் வண்டி வாகனத்தை ஓட்டிகிட்டு போய் வண்டி ஓட்டிகிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆனவங்க, போதையில் போய் அடுத்தவங்களை போய் அடித்து தூக்குனவங்க, அங்கே போய் இந்த போதைக்காகவே போய் அதுக்கு அடிமையானவர்கள், அந்த மாதிரி நிறைய பார்க்குறோம். இவர்கள் வந்து அதிகம் அடுத்தவர்கள் சொல்வதை கேட்காதவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக தாய் தந்தையர் சொல்வதை இவர்கள் வந்து அதிகமாக கேட்கறதில்ல. தாய் தந்தையருக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லோரும் அந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் 80% பேர் அதில் வந்து தாய் தந்தையரை ரொம்ப எதிர்த்து பேசுறது, எதையும் நொறுங்கும்படியாக அவங்கள பேசுறது, நீ எதுக்கு என்னை பெற்றுக்கிட்ட, உனக்கே வசதி இல்லை, நீ எதுக்கு என்னை பெற்றுக்கிட்ட, அந்த மாதிரியெல்லாம் வந்து தாய் தந்தையரை போய் பேசும்போது அவங்க வந்து ரொம்ப மனம் நொந்து போயிடுறாங்க இல்லையா. இந்த விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்கள் சேர்க்கை என்பது மிக மிக முக்கியமானது. சந்திரன் வந்து அங்கே நீச்சமாக இருந்தாலும் மனக்குழப்பத்தை அதிகமாக சந்திப்பது. கேது வந்து அங்கே உச்சம், செவ்வாய் வந்து அங்கே ஆட்சி. ஒருவேளை விருச்சக ராசி மண்டலத்தில் செவ்வாய் கேது இணைந்திருந்தால் அவர்களுக்கு ஆட்டிசத்தில் குழந்தை பிறப்பது.
எல்லா இந்த ராசிக்குனாலும் சரி.
எந்த ராசிக்குனாலும் சரி, நீ வந்து செவ்வாய் கேது சேர்ந்திருக்கு அப்படின்னாலே அங்க வந்து ஆட்டிசத்துல கட்டாயம் ஒரு குழந்தை பிறந்துவிடும்.
இவங்க முன்னோர்கள் யாராவது ரொம்ப மன குழப்பத்தில் அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டு யாராவது இறந்திருப்பார்கள். அதே போல தந்தையாருக்கு இந்த இரட்டை குழந்தைகள் பிறந்து ஒரு குழந்தை, அதாவது தந்தையாருக்குன்னா தந்தையார், தந்தையாருடைய தந்தையார், இவங்க பரம்பரையில இரட்டை குழந்தைகள் பிறந்து ஒரு குழந்தை இறந்து போயிருக்கும். இன்னொரு குழந்தையின் வாரிசுகளாக இவர்கள் வந்திருப்பார்கள். இவர்கள் பரம்பரையில் கட்டாயம் மனநலம் பாதிக்கப்பட்டு யாராவது இறந்திருப்பார்கள். அவர்களுடைய வாரிசுகள் பின்னாடி ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளாக, சிறப்பு குழந்தைகளாக வந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து இந்த ஆட்டிசம் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம சேனல்ல. அதுல வந்து திருமுருகன் பூண்டியை பத்தி தெளிவா பேசியிருந்தோம். இப்போ என்னுடைய அக்கா பையன் கலையரசன் திருமணத்துக்கு நான் திருமுருகன் பூண்டி போயிருந்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் வந்து ரெகுலரா அந்த அங்க வந்து தங்கி அதை பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு அம்மா பெங்களூர்லேருந்து வந்திருந்தாங்க, ஒரு அம்மா பொள்ளாச்சியிலேருந்து வந்திருந்தாங்க, ஒருத்தர் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார் சாமி. அவர் பையனை அழைச்சிட்டு இங்கே வந்திருந்தாரு. ஒருத்தர் வந்து நம்ம சிக்கிம் மாநிலத்துல இங்க இருந்து அங்க வேலைக்கு போனவர் தன்னுடைய குழந்தைய அழைச்சிக்கிட்டு வந்து அங்க கோயில வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு அவங்கெல்லாம் பார்த்துட்டு கல்யாணத்துல என்னை பாட்டு காலையில அந்த அதிகாலை வேலையில 4 to 6 முகூர்த்தம் வச்சிருந்தோம். பிரம்ம முகூர்த்தத்துக்கு போயிட்டோம். எல்லாரும் என்னை பார்த்தோன்னா அவங்களெல்லாம் நான் அழைக்காமே அவங்களாம் கல்யாணத்துக்கு வந்த மாதிரி இருந்தது. இதுல நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. திருமுருகன் பூண்டி போய் அந்த நாட்கள் அங்கே தங்கி நம்ம சேனலுக்கு நிறைய பேர் அதாவது இதை பார்த்து நிறைய பேர் வந்து ரெடியாக இருக்காங்க. எனக்கு அது பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா இதை சொல்லக்கூடிய வாய்ப்பை bhakthi infinity கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து என்னைக்கும் மறக்கக்கூடாது. அதே போல செவ்வாய் கேது அங்கே இருக்கும்போது கேது வந்து அங்கே உச்சமாகிறார். இதுவே மனநிலையில் நிறைய பாதிப்பு. சந்திரனும் கேது அங்க இருந்தாலே பிரச்சனை. ஒருவேளை கேது அங்கே உச்சம், சந்திரன் நீச்சம், ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய மனக்குழப்பங்கள். அதே போல பிரச்சனை சிறிதாக இருந்தாலும் அதை கண்ணுக்கு பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு பார்க்கறது. நீங்க வந்து ஒரு சின்ன கல் எடுத்து கண்ணுக்கு பக்கத்துல வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த உலகம் உங்களுக்கு தெரியாது. அதே பெரிய கல்லா இருந்தா கூட தூரமா வச்சு பார்த்தீங்கன்னா கல் மட்டும்தான் தெரியும், உலகத்தோடு சேர்ந்து அந்த கல்லும் தெரியும். தேவையில்லாமல் குழப்பமடைய வேண்டாம். ஒரு பிரச்சனையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க வேண்டாம். பிரச்சனைகளை ரொம்ப பக்கத்துல வச்சுக்க வேண்டாம். நீங்க வந்து பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடாமல் இருக்க வேண்டாம். ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க இறுக்கி கண்ணை மூடிக்கிறதுனால அந்த பிரச்சனை உங்களை விட்டுலாம் போயிடாது. கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த பிரச்சனையை சுத்தி என்னென்னலாம் இருக்கு, அது கட்டமைக்கப்பட்டதா இல்லை பிறரால வந்து ஏவப்பட்டதா, அதுல உங்களுக்கு சாதகம் என்ன பாதகம் என்ன, இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் அந்த பிரச்சனையை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். நீங்க வந்து ஐயோ பிரச்சனை வந்துருச்சே, லாரி எதுக்கால வந்துருச்சு, ஐயோ லாரி வந்துருச்சேன்னு கண்ணை மூடிட்டு நின்னா என்ன ஆயிடும்? லாரி நம்ம மேல ஏறத்தான் செய்யும். அந்த நேரத்துல தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சா மட்டும்தான் அதுல இருந்து தப்பிக்க முடியும். அதே போல விருச்சிக ராசி மண்டலத்தில் இருப்பவர்களுக்கு கட்டாயம் ஒரு விபத்து நடந்திருக்கும். இவங்க முன்னோர்கள் யாராவது விபத்தில் இறந்திருக்கலாம். ஒரு 40-50% பேருக்கு முன்னோர்கள் விபத்தில் இறந்திருப்பார்கள். இவர்களுக்கும் ஏதாவது ஒரு விபத்து நடந்து கொண்டே இருக்கும். விபத்தால் பாதிக்கப்படக்கூடிய ராசி மண்டலம். அதே போல விபத்துல இந்த முக ஷேப் மாறுறது, கை கால்கள் வந்து கொஞ்சம் மாறிடுறது, நீங்க வந்து பிளேட் வைக்கிறது, அந்த மாதிரி கோர விபத்துக்களை சந்திப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதுல வந்து நம்ம வந்து பார்க்குறோம்.
இதெல்லாம் வந்து இவங்க தவிர்த்துக்கணும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம வந்து கோயில் வந்து உங்களுக்கு சொல்ல போறோம்.
நிச்சயமா சாமி. இவங்களுக்கு வாஸ்து சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனை சாமி?
விருச்சிகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நேராக வாயு மூலைக்கு வந்துடும் சாமி. விருச்சிக ராசி மண்டலம் வாயு மூலையோடு சம்பந்தப்பட்டது. இதை வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில அமைக்க வேண்டியது ஒன்றா கிச்சன் அமைக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து அங்கே பாத்ரூம் அமைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். கிச்சன் வந்து நீங்கள் ரெண்டு இடத்துல பயன்படுத்தலாம். ஒன்று அக்னிலையும் வைக்கலாம், இன்னொன்று வாயிலையும் வைக்கலாம். ஏன்னா அங்கே வந்து விருச்சிகம் இருப்பதால வாயு மூலையிலையும் நீங்கள் வந்து சமையல் அறை அமைக்கலாம். இந்த சமையல் அறையில் செய்யக்கூடிய தவறுகள் இவர்களுக்கு உடல் உபாதைகள் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருவேளை வாயு மூலையில சமையல் அறை இருந்து வாஸ்து ரீதியாக சரியா இல்லைன்னா ஜீரண பிரச்சனை, சாப்பிட்டா மத மதன்னு இருக்கிறது, சாப்பிட்டா வந்து ஜீரணமாகாம போறது, இந்த புளி ஏப்பம்னு சொல்லுவாங்க, கேஸ் ட்ரபிள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள போய் உணவு தங்கி அதுவே ஒரு மோசமான ஏப்பமாக வர்றது, புளிச்ச வாசம் வர்றது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒரு சிலருக்கு வந்து சேரும். அதே போல கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை போன்ற உறுப்புகள் பிரச்சனை ஏற்படுவதும் இந்த விருச்சிக ராசி மண்டலம் பாதிக்கப்படுறது, வாயு மூளை பாதிக்கப்படுறதான். கணையத்துக்கு போகக்கூடிய நரம்புகள், கல்லீரலுக்கு போகக்கூடிய நரம்புகள், இந்த கிட்னிக்கு சிறுநீரகத்துக்கு போகக்கூடிய நரம்புகள், பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மாதவிடாய் பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் கட்டாயம் வாயு மூளை பாதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வந்து அதிகமாக ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கு, இல்லை வந்து உங்களுக்கு இரைப்பையில போய் புண்ணாயிடுறது. இந்த ஏப்பம் ஏன் வருதுன்னா இரைப்பையில போய் புண்ணாகிறது, இரைப்பை சரியாக வேலை செய்யாமல் போறதுதான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கு. பேசும்போது அல்லது வேற ஏதாவது ஒரு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா இரைப்பை பிரச்சனையில் இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இதுவே வந்து காற்று பகுதி, காற்று அங்கே சரியாக இயங்கவில்லை அப்படிங்கிறது விஷயம். ஸோ அதனால என்ன நடக்கும் அப்படின்னா உடல் ரீதியாக நிறைய உடல் உபாதைகள் ஏற்படும். அதே போல அந்த பகுதி பாதிக்கப்பட்டா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்களை சந்தேகப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆண்களை 100% சந்தேகப்படுவாங்க. நீங்க வந்து சாதாரணமாக யார்கிட்டயோ ஃபோன் பேசினா கூட நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த, எங்க பேசிக்கிட்டு இருந்த அப்படின்லாம் இருக்கும். ஒருவேளை நமக்கு தெரியாம வேற ஒரு பொண்ணோட தன் கணவர் பழகிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் எந்த வீட்டில் வாயு மூளை பாதிக்கப்படுகிறதோ அங்கே நீச்சவாசல் உச்சவாசல்னு இரண்டு விஷயம் இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம தனியாக ஒரு ஜெனரல் வீடியோல பார்த்துடலாம். அப்போ நீச்ச வாசல் வழியாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் கார்னர் ஓப்பன்ல இருக்குன்னு வச்சுங்களேன். நார்த் வெஸ்ட் கார்னர் வடமேற்கு மூலை ஓப்பன்ல இருக்கு அப்படின்னா அங்க வந்து பெண்களுக்கு மன ரீதியான பிரச்சனை ஏற்படும். பெண்கள் மன ரீதியாக குழம்பி போயிருப்பார்கள். பெண்கள் வந்து கோபத்தின் உச்சியில் இருப்பார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போல நடந்து கொள்வார்கள். அந்த வீட்டில் பெண் நிம்மதியாக இருக்க மாட்டாள். கட்டாயம் அந்த ஆண் அங்கே நிம்மதியாக இருக்க மாட்டார். எந்த வீட்டில் ஒரு பெண் நிம்மதியாக இருக்கிறாளோ அங்குதான் ஆண் நிம்மதியாக இருப்பார். அதனால இது வந்து வாயு மூலை சம்பந்தப்பட்டது. வாயு மூலையில கார்னர்ல கொண்டு போய் செப்டி டேங்க் போடுறது, வாயு மூலை கார்னர்ல கொண்டு போய் அந்த துவைக்கிற கல் போடுறது, அந்த துவைக்கிற கல்லோட தண்ணி அப்படியே வாயு மூலையிலேயே இறங்கிடுறது, வாயு மூலையில மரங்கள் வைப்பது, இந்த தண்ணி வீணா தானே போகுது அப்படின்னு மரங்கள் வைத்திருப்பது, இது எல்லாமே அந்த வீட்டின் பெண்ணின் மனநிலையை பாதித்து மனம் சஞ்சலப்படுவது அப்படிங்கிறது அந்த மூலைதான். ஒரு வயது பெண் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க காதலித்து இன்னொரு திருமணம் செய்து கொள்றாங்க அப்படின்னாவே கட்டாயம் அங்கே வாயு மூளை பாதிக்கப்பட்டிருக்கும். இப்ப காதலிச்சா கூட வீட்டுல சொல்றது அப்படிங்கிறது அது இல்லை. வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது வேற. வீட்டுல சொல்லாம ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியேறாங்க அப்படின்னா அங்கே வாயு மூளை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து சரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெண்கள் ரீதியாக நன்மைகள் நடக்கும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சாமி.
சாமி வந்து கரைமேல் முருகன் நரிக்குடி, நம்ம மதுரை பக்கத்துல இருக்கு. கரைமேல் முருகன் நரிக்குடின்னு கூகுளில் போட்டீங்கனாலே வந்துடும். அங்கே போய் முருகப்பெருமானை வழிபட்டு வர்றது மிக மிக சிறப்பு. அதே போல பூம்பாறை முருகன், ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேசத்துல இருக்கிறார். பூம்பாறை முருகன், இவர் தாண்டிக்குடி முருகன், இந்த ரெண்டு முருகனையும் வழிபடுறது மிகப்பெரிய ஒரு மாற்றம் இவங்களுக்கு ஏற்படும் சாமி. இதில் வந்து திருப்பூர்ல பெருமாநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து ஒரு குமரன் குன்று இருக்கு. குமரன் குன்று மேட்டுப்பாளையத்துல ஒரு குமரன் குன்று இருக்கு. திருப்பூர் பெருமாநல்லூர் பக்கத்துல ஒரு குமரன் குன்று அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவில்ல போய் சஷ்டி அன்னைக்கு, கிருத்திகை அன்னைக்கு 1 மணி நேரம் அந்த ஆலயத்தில் அமைதியா இருந்துட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய கடன் பிரச்சனைகள், இவங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகள், இவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே பஞ்சாய் பறந்து போகும்.
நிச்சயமா சாமி. இவங்க என்னைக்கு வழிபடணும்? செவ்வாய்க்கிழமை தானா?
இவங்க வந்து செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை முருகனுக்கு உகந்த நாட்கள்ல நீங்க அந்த குமரன் குன்றுக்கு போகும்போது நல்ல ஒரு மாலை மாதுளம்பழம் வாங்கிட்டு போய் முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நீங்க வந்து இறை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு சாமி.
நிச்சயமா சாமி. இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம்
ஓம் ஐம் க்ளீம் சௌம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இவர்கள் காலையில brahma muhurtaத்தில் 4:30 to 6 brahma muhurtaத்தில் 48 நாட்களுக்கு 108 முறை இந்த மந்திரத்தை ஜபிப்பது, பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல தன்னுடைய பஞ்சபட்சியில பட்சி அரசு வேலை செய்யும் பொழுது அந்த பட்சியுடைய பறவையை வாங்கி வைத்து அதன் முன்பாக வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு சொல்லி பாருங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்க வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறது, இந்த தொழில் வளம் இல்லாமல் இருப்பது, சகோதர சண்டை போடுவது, கோர்ட்டு கேஸ் நடக்கிறது, மர்மஸ்தான உறுப்பினர்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுவது, உங்களை இயற்கை மாற்ற வேண்டுமெனில் இயற்கை வந்து உங்களை மாற்றணும், அதுக்கு இயற்கை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சரியாக பாராயணம் செய்யுங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய வளம் பெருகும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுவேன் சாமி.
சுகமே சொல்க சாமி.